ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, கேட்டதை உடனே கொடுக்கக்கூடிய, எல்லா விஷயத்திலையும் வெற்றியை கொடுக்கக்கூடிய 28வது நட்சத்திரமான அபிஜித் நட்சத்திர வழிபாடை பற்றியும் அதனுடைய ரகசியத்தை பற்றியும் பார்க்க போறோம். இந்த மார்ச் மாதத்தின் அபிஜித் நட்சத்திர நேரம் எப்பொழுது வருகின்றது, இதை பற்றியும் இந்த பதிவுல தெளிவாக விரிவாக பார்க்க போறோம். நீங்க எந்த ஒரு வேண்டுதல் வைத்தாலும் இந்த நேரத்தில் கண்டிப்பாக அது சாத்தியமாகும். அதை பற்றி இந்த பதிவுல பார்க்கலாம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்கிறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். அபிஜித் நட்சத்திர வேலையில தொடங்கக்கூடிய எந்த ஒரு காரியங்கள் இருந்தாலும் அது நிச்சயமாக நன்மையில தான் முடியும். அதே மாதிரி இந்த நேரத்துல எந்த தோஷமும் கிடையாது. ராகு காலம், யமகண்டம், அஷ்டமி, நவமி, கரிநாள், பிரதமை, செவ்வாய், சனிக்கிழமை, இந்த மாதிரி எந்த ஒரு தடங்களும் கிடையாது. அதனால நமக்கு தெரிந்த 27 நட்சத்திரங்களுக்கு மத்தியில 28வதாக ஒரு நட்சத்திரம் இருக்கு. அதுதான் ஆன்மீகத்துல சொல்லப்பட்டிருக்கிற ஒரு அற்புதமான நட்சத்திரம். அது அபிஜித் நட்சத்திரம். உத்திராடத்திற்கும் திருவோணத்திற்கும் நடுவுல இருக்கக்கூடிய இந்த சூட்சம நட்சத்திரத்தை தான் நம்ம அபிஜித் நட்சத்திரம் அப்படின்னு சொல்லலாம். ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவால் தலையில் இருக்கின்ற மயிலிறகில் மறைத்து வைக்கப்பட்ட ரகசியம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால இந்த நேரத்துல எந்த ஒரு விஷயத்தை நம்ம கேட்டாலுமே அது உடனே நடக்க ஆரம்பிக்கும். அந்த நட்சத்திரத்தை சரியாக பயன்படுத்தணும் அப்படின்னு தான் அந்த இறைவனே சரியாக பயன்படுத்துவோருக்கு மட்டும் இந்த ஒரு விஷயத்தை தெரியப்படுத்துகின்றார். அதனால நம்மளும் இந்த நட்சத்திரத்தை சரியாக முறையாக பயன்படுத்தினால் நமக்கு வெற்றியை மட்டுமே இது பெற்றுத்தரும். அதனாலதான் இந்த நட்சத்திரம் மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு ரகசிய நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவோம். இது நிறைய பெருமையையும் கொண்டுள்ளது, நிறைய சிறப்புகளையும் கொண்டுள்ளது அப்படின்னு சொல்லலாம். இந்த நட்சத்திர நேரத்துல எந்த ஒரு வேலையை நீங்க புதிதாக செய்ய ஆரம்பித்தாலும் சரி, அது நிச்சயமாக வெற்றியில தான் முடியும். அதனாலதான் கிருஷ்ண பரமாத்மா இந்த நட்சத்திரத்தை கொண்டு நிறைய விஷயங்களை செய்தார் அப்படின்னு சொல்லலாம். நீங்க ஏதாவது ஒரே ஒரு நியாயமான கோரிக்கையை இந்த நேரத்துல வைங்க. முக்கியமா அபிஜித் முகூர்த்தம் அப்படின்றது பாத்தீங்கன்னா தினம்தோறும் வரும். இந்த அபிஜித் முகூர்த்தம் தினம்தோறும் மதியம் 11:45 மணியிலிருந்து 12:15 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த நேரத்தை அபிஜித் முகூர்த்தம் அப்படின்னு சொல்லுவோம். ஆனா அபிஜித் நட்சத்திரம் அப்படின்றது மாதத்துல வரக்கூடிய ஒரே ஒரு நாள் இல்ல 2 நாட்கள் வரக்கூடிய ஒரு அற்புதமான நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்துல நம்ம வழிபாடுகள் வைக்கும் பொழுது அது நல்ல ஒரு பலனை நமக்கு பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லலாம். சரி, என்ன பண்ணலாம் அப்படின்றத பார்த்துடலாம். ஜித் அப்படின்னாலே வெற்றி பெறுதல் அப்படின்றது அர்த்தம். அபிஜித் என்றால் சிறப்பான வெற்றி அப்படின்றது அர்த்தம். சரி, என்ன பண்ணலாம் அப்படின்றத பார்த்துடலாம். இந்த நேரம் மார்ச் மாதத்துல ஒரே ஒரு நாள், அதாவது இந்த 25ஆம் தேதி வருகின்றது. இதை நீங்க பயன்படுத்திக்கணும். இந்த நேரத்துல நீங்க ஏதாவது ஒரே ஒரு நியாயமான கோரிக்கையை வைங்க. மார்ச் 25ஆம் தேதி ஏகாதசியும் வருகின்றது, பிரம்ம முகூர்த்த நேரத்திலையும் இது வருகின்றது. அதனால இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்துல உங்களுக்கு குழந்தை வரம் வேணுமா, இல்லைன்னா நல்ல வேலை கிடைக்கணுமா, செல்வ வளம் பெருகணுமா, எந்த கஷ்டம் தீரணுமோ, எது நல்லது நடக்கணுமோ இந்த நேரத்துல நீங்க வேண்டிக்கோங்க. நேரத்தை இப்ப பார்த்துடலாம். செவ்வாய்க்கிழமை 25ஆம் தேதி பிரம்ம முகூர்த்த நேரத்துல காலையில 4:15 தொடங்கி 4:39 வரைக்கும் இருக்கு. அதாவது 24 நிமிடங்கள் இருக்கு. இந்த சக்தி வாய்ந்த நேரத்துல உங்க பூஜை அறைக்கு போங்க. கிருஷ்ணருடைய படம் இருந்தா நல்லா தொடச்சி அலங்காரம் பண்ணிக்கோங்க. சிலை இருந்தாலும் நல்ல வாசனையான மலர்களை கிருஷ்ண பரமாத்மாவுக்கு சாற்றிவிட்டு முக்கியமா 2 அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. ஒரு தாம்பூலத்தட்டு எடுத்து அதுல 2 அகல் விளக்கை வைத்து பசு நெய் ஊற்றிக்கோங்க. பஞ்சு திரி போட்டு தீபம் ஏத்துங்க. 4:15 மணிக்கு இந்த விஷயத்தை ஆரம்பிங்க. 4:39 இந்த விஷயத்தை நீங்க நிறைவு செய்துக்கலாம். அதாவது ஒரே ஒரு வேண்டுதல்கள் சீக்கிரமா நடக்கக்கூடிய ஒரு வேண்டுதலை அந்த நேரத்துல வைங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு உடனே பலிதம் ஏற்படும். அதாவது உடனே நடக்க ஆரம்பிக்கும். நீங்க அதை கண்கூடாக பார்க்கலாம். ஒரே ஒரு வேண்டுதல் மட்டும் வைங்க. இந்த வேண்டுதலை யார் வேணாலும் வைக்கலாம். பிள்ளைகள், ஆண்கள், பெண்கள் யார் வேணாலும் வைக்கலாம். எந்த ஒரு விஷயம் கடன் தொல்லை தீரணுமா, கோடி கடன் தீரணும் அப்படின்னா கூட இந்த நேரத்துல என்னுடைய கடன் அனைத்தும் தீர வேண்டும் அப்படின்னு அந்த நாராயணனிடம் பிரார்த்தனை வைங்க. ஓம் நமோ நாராயணா. நீங்க அவர்கிட்ட சொல்லி இந்த பிரார்த்தனையை வைக்கும் பொழுது உடனே வேண்டுதல்கள் நடக்க ஆரம்பிக்கும். நம்பிக்கை இருக்கிறவங்க முயற்சி செய்து பாருங்க. முடிந்தால் ஒரே ஒரு பிரியாணி இலையை எடுத்துக்கோங்க. உதாரணமாக உங்களுக்கு கடன் தீரணும்னா எத்தனை லட்சம் கடன் தீரணுமோ அந்த நம்பரை எழுதிக்கோங்க. அதாவது அந்த பணத்தை எழுதிக்கிட்டு கடன் தீர வேண்டும்னு எழுதிக்கிட்டு அந்த பிரியாணி இலையை அந்த நேரத்துல எரித்து விட்டுடுங்க. இது உங்களுக்கு பிரபஞ்சத்திடம் நீங்க இந்த வேண்டுதலை வைக்கிறீங்கன்னா அது கொண்டு போய் சேர்க்கும். இதுவும் உடனே நடக்க ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு முழு மனதோடு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அந்த எரிந்த தூளை சிறிது நேரம் கழித்து வெளியில எடுத்துட்டு வந்து காத்துல ஊதி விட்டுடுங்க. இது அந்த பிரபஞ்சத்திடம் உங்களுடைய நியாயமான கோரிக்கையை கொண்டு சேர்க்கும். இந்த மாதிரி எந்த ஒரு வேண்டுதல் இருந்தாலும் சரி, அதை இந்த நேரத்துல வைங்க. உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். நல்ல மாற்றம் இதன் மூலமாக ஏற்பட ஆரம்பிக்கும். கிருஷ்ண பரமாத்மாவோட நாமங்கள், மந்திரங்கள் இந்த நேரத்துல எது தெரியுதோ அதை நீங்க சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அந்த ஏற்றின விளக்கு தானாக குளிர வேண்டும். நீங்க வந்து அதை அணைக்க கூடாது.
இதை முயற்சி செய்து பார்த்தால் நல்ல பலன் கிடைக்கும். ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்க, நான் உங்களுக்கு பதிலளிக்க முயற்சி செய்கின்றேன். வாழ்க வளமுடன். ஓம் நமோ நாராயணாய. இன்னைக்கு நான் கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.